Yeah, Matt. Ma, yeah, Matt.
இப்படி இருந்த தங்கத்தை தான் நான் தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, கட்டுத்தரையில் வந்து மழை பேஞ்சிட்டே இருந்து நச நசன்னு ஆனது தான்.
செல்லக்குட்டி, அடி பால்டி, அடி பால்டி, எல்லாம் கோழிக்காவா கிடக்குதுன்னு பார்த்தா ஏன்டி இப்படி பண்ற?
தங்கத்தோட மொடக்கடித்தனமே அவ்வளோதாங்க. முன்னாடி ஒரு ஆள் நின்னா பிரச்சனை இருக்கிறது இல்லை. ஆனால் எந்நேரம் நம்ம வீட்டில் ஆள் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை. அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அவங்கள கூப்பிட்டு இவங்கள கூப்பிட்டு இந்த குட்டீஸெல்லாம் கூப்பிட்டா அவங்கள பயந்துக்குவாங்க, கிட்ட மூக்கணத்தெல்லாம் பிடிச்சி நிற்கிறக்கு. இவளுக்கு அப்படியெல்லாம் எதுவும் தேவையில்லை. சும்மா முன்னாடி வந்து ஆள் நின்னாவே போதும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மட்டும் மூக்கணத்தை பிடிச்சி தான் பால் கறந்தது. ஆனால் வந்து அதுக்கப்புறமே அந்தளவுக்கு பிடிக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளாக போய் உட்காந்தோம்னா அது நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த காலத்தில் சின்ன வயசில் ஒரு ஏழாவது எட்டாவதுலேருந்து எனக்கு பால் கறக்க தெரியும். அப்போல்லாம் எப்படின்னா போசி எங்கே எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த இடத்துலையே வச்சு பாலை கறந்துட்டு கன்றுக்குட்டி அவுத்துட்டு வந்துடுவோம். காட்டுக்குள்ளே எங்கே எங்கே வேணாலும் கட்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதே மாதிரி பழக்கணும்னு சொல்லிட்டு தான் கயிறையும் கூட தூக்கி கட்டாமல் எதுவுமே இம்சை பண்ணக்கூடாது, நம்ம அந்த காலத்தில் எப்படி இருந்தோமோ அப்படியே இருக்கணுங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் கவுத்தியும் கூட தூக்கி கட்டாமல் கறந்துட்டு இருந்தேன். இது கன்றுக்குட்டி என்ன பண்ணுதுன்னா அங்கேயும் இங்கேயும் நகர ஆரம்பிச்சிருது. இந்த குழந்தை குட்டியும் கம்முட்டு இருக்க மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் ஏற்றி கட்டினது. ஒரு நாலு தடவைக்கு பக்கமாக தாங்க முன்னாடி ஆள் நிற்க வச்சு பால் கறந்துருப்பேன். ஃபஸ்ட் டைமு மூக்கணத்தை பிடிச்சி மட்டும்தான் கறக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமே பிடிச்சி நிற்க வேண்டாம், பக்கத்தில் நின்னா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இவளை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே கை வச்சாலும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் வந்து செவுத்துல எருமை நோஞ்சுற மாதிரி இவ மேலே நோஞ்சுவேன். எந்த வித கூச்ச நாச்சமுமே இருக்காது. அவள் அந்த அளவுக்கு நான் பழக்கிட்டேன். இந்த குட்டி பாப்பாவையும் அப்படி தான் பழக்க போகிறேன். இன்னும் மேடம் அவங்க அம்மா மாதிரி இல்லை, ரொம்ப சேட்டக்காய காலை தூக்குறா இப்போவே. இந்த வயசுலேயும் இந்த வேலை காமிக்கிறான்னா இவளை எப்படி பழக்க போகிறேன்னு தெரில. நிஜமாலுமே வந்து நான் இம்சே பண்ணலை. நான் பண்ணின என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. சரி மாடு நனையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செட்டினை கட் இந்த செட்டில் கட்டினது. ஆனால் இது என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாரில் அடித்து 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 காலில் எங்கே புண்ணு வந்துருமோ அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா கட்டுத்தர ஈரமாக இருந்து ஈரமாக இருந்து காம்பில் புண்ணு வந்தது தான் மிச்சம். நான் காம்பில் புண்ணு இருக்கிற காம்பை விட்டுட்டு தான் நான் கறந்துட்டு இருந்தேன். பக்கத்தில் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் பண்ணுனதான் எல்லா காம்பையும் கறக்கணுங்கோ, அப்படியெல்லாம் விடக்கூடாது அப்படின்னாரு. அதனால சரி எல்லா காம்பையும் கறக்க ஆரம்பிச்சது தான் பிரச்சனையே. அவளுக்கு வலி ஆயிடுச்சு. அதனால மேடம் தள்ளி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
திமில்ல பெருசா குட்டியா இருக்குது, போக மாட்டா. வாழை இழுத்து விடுவோம்.
ஆ?
வெள்ளை முளைச்சா இப்போ தான் வாழ்க்கை.
அப்படியா?
கொஞ்சம் உடம்பு தான் இருந்தாங்க. தோல் லேசாக தான் இருக்கும். அந்த கெட்டி ஆகாதுங்க.
ஆ?
இன்னும் கெட்டி ஆகாது. ஒரு மாதிரி இருபது நாள் ஆயிடும்.
ஆ.
இந்த வெள்ளை மாதிரி வந்துருங்க.
இது செவலையா தான் வர மாட்டேங்குது.
இருபது நாள் கழிச்சு பாருங்க, மயிறு உழுந்து
ஆ, வெள்ளையா தான் வருமா?
வெள்ளை
இல்ல, நம்ம கால கணக்கு இப்படி இல்லை அவனாசி.
ஓ, இது வெள்ளை கருத்தே, அது இல்லை செவக்கன்னு இல்லை.
கீழே எல்லாம் அப்புறம் சாச்சா இருக்குது. அந்த கண்ணுக்குட்டிக்கு அப்படி பிறக்கும் போது இல்லையே.
அப்படித்தான் இருக்குது. பூரா உளுந்துருங்க.
கீழே வெள்ளையா இருந்தா தான் வெள்ளையா வருமாமா? கீழே இது செவலையா தானே இருக்குது.
அதெல்லாம் ஆறு சொல்லுங்க, நான் சொல்ல நான் நம்ப மாட்டேன். வெள்ளை கண்ணு சரிங்க,
வெள்ளை கண்ணு தானா?
இது வெள்ளை கண்ணு தான். வேறு வெள்ளை மாதிரி வருது இல்லைங்களா? சரிங்களா?
அது கலராக இருக்குதுல்ல, செம்மட்ட கலரு.
எந்த இருந்தாலும் அது உளுந்துருங்க.
அந்த இடத்துல இருக்குதுங்கிறேன் நானு.
எந்த இடத்துல இருந்தாலும் இங்கே பாருங்க, வெள்ளை மாதிரி இருக்குது. தெரியுங்களா? அதெல்லாம் வெள்ளை மாதிரி தான். சரிங்களா?
இல்லையே, அதெல்லாம் செவலை.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தெரியல. வரல பத்து நாள் கழிச்சு போய் இன்னும் இருபது நாள் போட்டு நீங்கள் பேசுறீங்க. வெள்ளை மாதிரி வரது இதாட்ட என் பாட்டு.
ம்ஹும்.
சரி, நீங்கள் செவலையே நான் தெரிஞ்ச வெள்ளை நம்ம பத்து நாள் போச்சு, இருபது நாள் போச்சு, மயிர் வந்து
அதுக்கப்புறம் அவ்வளோதானா?
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ தெரியாது. நம்ம பத்து நாள் கழிச்சு பாருங்க. அஞ்சு பாஞ்சு நாள் கழிச்சு அந்த அதிகமாக செவலையெல்லாம் கொஞ்சம் வெள்ளை ஆகிக்கும்.
மடியில் பால் வந்து இப்போதைக்கு இன்றைய நிலவரப்படி பெரிய கன்றுக்குட்டி குடித்ததுக்கப்புறமே கொஞ்சம் வலியெல்லாம் கமிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் பால் கறக்கறக்கு குடி இப்போதைக்கு நான் ஒரு காம்பு மட்டும்தாங்க கறக்கிறேன். மீதி மூணு காம்பில் கன்றுக்குட்டி விட்டு விட்டுறேன்.